கடாரத்தரசன், அத்தியாயம் 35. அற்புத ரகசியம். துமசி தீவு. நகர வாழ்வு பரவாத அமைதியான குடிகள் நிரம்பிய அந்த தீவில் என்றும் போல இரவை வரவேற்று கடல் ஓரங்களில் புறவுகளில் ஏற்றப்பட்டு வலைகளோடு கிளம்பிக் கொண்டிருந்தனர் பரதவ மக்கள். அவர்களின் ஆரவாரத்தை தாண்டி கானகம் தொடங்கிய இடத்தில் ஒரு தடாகத்து அருகே அமர்ந்திருந்தார்கள் அந்த பெரியவரும் ஏகவீரனும். ஏகவீரன் முகம் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தது. தன் தந்தை உண்மையில் தனது தந்தை இல்லை என்ற செய்தி அவனுக்கு பெரும் இடியாய் இருந்தால் தன் உண்மை தந்தை யார் என்ற செய்தி எத்தனை பலமான திகைப்பை உருவாக்கும் என்று உணர்ந்தவர் போல இன்னும் அது குறித்து ஏதும் சொல்லாமல் இருந்தார் அந்த பெரியவர். சற்று நேரத்தில் சலசலப்பு கேட்டது. வீரர்கள் ஐவர் தொடர வேக வேகமாக ஒருவர் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவரை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தான் ஏக வீரன். பார்வைக்கு சாதாரண வீரனை போல தென்பட்டாலும் உண்மைக்கு அவர் ஏதோ சாம்ராஜ்யத்தின் அதிபதியோ என்ற எண்ணத்தை விதைத்தது அவரது கம்பீரம். அதற்குள் அவர் அருகே வந்திருந்தார். பாண்டுரங்கரே, எப்படி இருக்கிறீர்? வந்த வேகத்தில் சற்றும் சங்கோஜமின்றி அந்த பெரியவரை தழுவிக்கொண்டார். பாண்டுரங்கன் கண்களில் கண்ணீர். ஐயன் கருணை இருக்கையில் எனக்கு என்ன குறைவு இருக்க முடியும்? சொன்னபடி பணிவுடன் வணங்கினார். இதுதான் அந்த அற்புதமா? வந்தவரின் கேள்வி இலகுவாயினும் கண்கள் அவனை அலசி ஆராய்வதில் முனைந்திருந்தது. ஏக வீரன் ஏதும் பேசாமல் சிலை போல நின்றிருந்தான். ஆம் ஐயனே, எங்களின் ஆண்டவனே, இந்த செய்தி குறித்து நீங்களே நேரடியாக இத்தனை தூரம் வந்திருப்பது என்னை நெகிழ செய்கிறது. தூரம் என்ன, அருகே வேலையாகத்தான் வந்தேன். அத்தோடு இந்த காரியமும் முடித்து கொண்டேன். இன்றைய சூழ்நிலையில் கீழே கடல் தேசங்களை புகை போல சூழ்ந்து வரும் ஒரு மாய சூறாவளியை சமாளிக்க வழி தெரியாமல் அனைவருமே திகைத்து நிற்கிறோம். இத்தகைய சமயத்தில் கிடைத்த இந்த அற்புதம் என் மனதில் நெடுநாளாய் அரித்து கொண்டிருக்கும் ஐயத்தை தெளிவுபடுத்துகிறது. ஒரு மாயாவியின் போர்வையை களைய உதவும் பேராயுதம் இந்த அற்புதம். இவனை காண நான் வராமல் எப்படி? உன் பெயர் என்ன? ஏக வீரனை பார்த்து கேட்டார். ஏக வீரன் என்றான் அவன் முதன் முறையாக வாய் திறந்து. என்ன, ஏக வீரனா? புதிதாய் ஒரு கடற்கொள்ளையன் என்று பெரிதாய் சொல்லிக் கொள்கிறார்களே, அந்த ஏக வீரனா நீ? ஆம். அப்படியென்றால்? கண்களை மூடி சற்று நேரம் ஏதோ சிந்தனையில் நின்றவர் முகம் திடீரென புத்தொளி கொண்டது. ஆம், கணக்கு மிக சரியாகவே இருக்கிறது. இவன் அற்புதமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கான சாத்தியங்களும் அதிகரிக்கின்றன. ஆனால் ஆதாரம்?
இதோ. பாண்டுரங்கன் ஏகவீரனின் அருகே வந்து அவனது மெய்ப்பையை விலக்கினார். அவரது இந்த திடீர் செய்கையால் திகைத்து நின்ற ஏகவீரன் மறுப்பு சொல்லும் முன்பு அவர் காட்டிய ஏதோ ஒன்றை அந்த புது மனிதரும் கண்டு கொண்டு சிரித்தார். என்னவாயிருக்கும் என்று ஏகவீரனுக்கும் புரிந்தது. அது அவன் இடையில் இருந்த ஒரு நீண்ட வடு. மிகச் சிறிய வயதின் போதே நேர்த்த வடு என்று அப்பா சொல்லி இருக்கிறார். அதன் பின்னணி கதை தெரியாத போதும் இருசான் அளவுக்கான அந்த வடுவை அவன் அதற்கு மேல் நினைத்து பார்த்ததும் இல்லை. அதில் என்ன அற்புதம் இருக்க முடியும்? அவன் எண்ணிக்கொண்டிருக்கையில் அந்த புதியவர் பேசினார். ஆமாம், உண்மை ஆதாரம்தான். அப்படியென்றால் இவன் அற்புதம்தான் என்கிறீர்கள்? இன்னும் ஏதோ ஐயம் இருந்தது போலும் அவருக்கு. ஆதாரத்தை கண்டுமா இந்த கேள்வி? அதை கூட விட்டுவிடுங்கள். இந்த முகத்தை பாருங்கள் பிரபு. மற்றவருக்கெல்லாம் மறந்திருக்கலாம். இன்று காலத்தால் சுவடு தெரியாமல் மாறியிருக்கலாம். ஆயினும் 25 ஆண்டுகளுக்கு முன்பும் இதே மதிமுகத்தை புன்னகை பொதிய தாங்கள் கண்ட நினைவு இல்லையா? நன்றாக நினைவிருக்கிறது. வந்தவர் முகத்தில் களையான புன்னகையொன்று அரும்பியது. ஒப்புக்கொள்கிறீர்கள் தானே? கண்டிப்பாக. இனி நான் செய்ய வேண்டியது என்ன பிரபு? இந்த அற்புதம் செல்ல வேண்டிய இடத்துக்கு இவனை அனுப்ப வேண்டியது. அது கடாரத்துக்கு என்றார் அவர். தெருவோரங்களில் முன்னிரவு இருளை விலக்கியபடி நின்ற விளக்கு கம்பங்களின் எண்ணெய் மணம் காற்றோடு விரவி கிடந்தது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யத்தை தேடி கிளம்பிக் கொண்டிருந்தான் நித்திலங்குமரன். அவன் தனித்து போவதாய் சொன்னால் கண்டிப்பாக அபு விடமாட்டான் என்பது உணர்ந்தே சீதையின் ரகசிய சந்திப்பு குறித்து அபுவிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏன் மித்ராவுக்கு கூட முழுவதுமாக சொல்லவில்லை. ரகசிய சந்திப்பு என்பது வரைதான் சொல்லியிருந்தான் என்று எப்போது என ஒரு குறிப்பும் சொல்லவில்லை. அதிலும் மித்ராவின் காயத்தை பார்த்த பிறகு சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் முற்றிலும் அழிந்து போனது நித்திலனுக்கு. அவனுக்கு அவள் மீதான மையலையும் தாண்டி தீராத ஐயம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அவளது நடவடிக்கைகளை முதலில் இருந்தே வரிசைப்படுத்தியவனுக்கு மனது கனத்தது. இருந்தும் ஒரு ஓரத்தில் இதெல்லாம் தன் முட்டாள்தனமான கற்பனைகளாகவே இருந்துவிடக்கூடும் என்ற ஆசையும் எழுந்தது. அருகில் உறக்கத்தில் இருந்த அபு எழுந்து விடாதபடி மென்னடையில் அறையை விட்டு அகன்று வெளியே வந்த நித்திலன் வெளியறை ஒன்றிலிருந்து காவலர்கள் குளிருக்கு போர்த்தும் போர்வை ஒன்றை எடுத்து உடலில் சுற்றி கொண்டு தலையையும் சேர்த்து போர்த்தி கொண்டான். தடி ஒன்றை கையில் ஏந்தியவன் முகத்தை முடிந்த மட்டும் மூடிக்கொண்டான். பின்பக்கம் இருந்த குதிரை கொட்டடிக்கு வந்தான். இருட்டை பயன்படுத்தி சாதுரியமாக பின்பக்கத்து சிறு கதவு வழியாக இடைச்சந்தில் புகுந்து அடுத்த தெருவுக்குள் சென்று கலந்தான்.
தெருவில் நுழைந்ததும் தடியை தாழ பிடித்து கொண்டு கிழவன் போல நடக்கலானான். அவனுக்கு சொல்லப்பட்டபடி 10 நிமிட நேர நடையில் ஒரு குறிப்பிட்ட தெருவை அடைந்தான். இருள் மிகுந்திருந்த அந்த தெருவில் செந்நிறத்தில் மிளிர்ந்தன சில விளக்குகள். வாசல்களில் தெரிந்த வேலைப்பாடுகளை வைத்து அவன் இருப்பது சீனர்கள் குடியிருப்புத்தான் என்பதை உறுதி செய்து கொண்டான். அந்த தெருவின் வட திசையில் கடைசி வீட்டுக்கு சென்று கதவை தட்டினான். 3 முறை தட்டி முடிக்கும் முன்பு கதவு திறந்து கொண்டது. சுருங்கிய முகமும் சிறுத்த கண்களும் நீண்டு வளைந்து தொங்கும் மீசையுமாக ஒருவன் எதிரில் வந்து நின்றான். நித்திலன் பேச துவங்கும் முன்பு அந்த சீனத்தானின் முகத்துக்கு அருகில் இன்னொரு முகம் முளைத்து அவனை பார்த்து, வந்துவிட்டாயா என்று கேட்டது. ஆகா, தாராதேவி இவனுக்கும் முன்னல்லவா வந்துவிட்டிருக்கிறாள். தாராதேவியை கண்ட ஆவலோடு அவர் குறித்த தன் கணிப்பும் பொய்த்து போகாதது மீண்டும் ஒரு புன்னகையை அவன் முகத்தில் படரவிட்டது. ஏனென்றால் இப்போது தாராதேவி ஒப்பனையற்று தன் நிஜ உருவில் இருந்தார். அவரது பெயரையும் கூட கணித்தே இருந்தவன் அதை கொண்டே விழித்தான் இப்போது. என்ன வல்லபரே, ஒப்பனையை காணோமே, கூத்து முடிந்து வெகு நேரமாகிவிட்டதோ? குதூகலத்துடன் கேட்டான் நித்திலன் குமரன். அதை கேளாதது போல வல்லவர் சிடுசிடுத்தார். ஆமாம், எத்தனை நேரம்தான் காத்திருப்பது? ஏன் இவ்வளவு தாமதம்? கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். காழகத்து இடைச்சாராயும் அங்கேயும் அணிந்திருந்த இந்த மனிதர்தான் அத்தனை நளினமும் நவரசமும் காட்டிய வசீகர பெண் என்று சத்தியம் செய்து சொன்னாலும் நம்ப முடியாது போல் இருந்தது. இறங்கி தெருவில் நடக்க துவங்கினர் இருவரும். நித்திலனுக்கு இன்னும் வியப்பு தீர்ந்த பாடில்லை. இத்தனை கச்சிதமாய் ஒப்பனை செய்யவும் முடியுமா? திடீரென்று அவர் சிரித்தார். ஏன் சிரிக்கிறீர்கள்? இது என்ன உனக்கு கிழவன் வேஷம்? ஒரு பாதுகாப்புக்குத்தான். ஏன் உன் மீது நம்பிக்கை இல்லையா? என் மீது இருக்கிறது. வீரனாய் நேருக்கு நேர் மோதாமல் குள்ள நரி போல பின்னிருந்து தாக்கும் உங்கள் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் சில நல்ல உள்ளங்களின் பேரில்தான் நம்பிக்கை இல்லை. ஹ ஹ ஹ ஹ என்றார் அவர். எதற்கு இந்த நகைப்பு? மனிதன் தனக்கு தேவை என்றால் காரணங்களை கூட பிரமாதமாக சமைத்துக் கொள்கிறான். ஏன் என்னை சொல்கிறீர்களே? சீதையாக, மேகலையாக, தாராதேவியாக நீங்கள் வேடம் போடவில்லையா? அது என்னை காக்க அல்ல, என்னை விட மிக முக்கியமான சில விஷயங்களை காக்கவும் தெரிந்து கொள்ளவும் தான். ஒற்றறிதலில் அரிதாரம் இடுதல் ஒரு முக்கிய பகுதி குமரா. இதெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது சரி, காரணம் யாதாயினும் நாம் இருவரும் செய்தது ஒன்றுதான். நீங்கள் போட்ட பெண் வேடத்துக்கு நான் போட்ட கிழவன் வேடம் ஒன்றும் மோசமில்லை. ஏன் நித்திலா, எனக்கு பெண் வேடம் நன்றாக இல்லையோ?
ஆகா, அதெப்படி சொல்ல முடியும்? அப்படி சொன்னால் உங்களுக்காக கூடியிருக்கும் நூற்றுக்கணக்கான ரசிகர்களின் பொல்லாப்புக்கு அல்லவா ஆளாக நேரிடும். எத்தனை கச்சிதமான பொருத்தம்! பெண்களை தோற்றுவிடக்கூடும் நளினமும் குழைவும், ஆண்களை பெருமூச்சில் தள்ளும் அழகும், சற்றும் உறுத்தாத பொருத்தமான குரலும் செய்வதை திருந்த செய்பவர் என்று காட்டுகிறதே. அவன் பாராட்டில் முழுவதுமாய் உச்சி குளிராதது போல அவரே மேலும் அலுத்து கொண்டார். என்ன பெரிய பொருத்தம்! ஒரு முறை அதுவும் இருளில் என்னை பார்த்திருந்த நீயே உடனே உணர்ந்து கொண்டாயே. உடனே என்று சொல்வதற்கில்லை வல்லவரே. வலுத்து வந்த ஐயம் பின்னர் ஆலயத்தில் அருகில் கண்டபோதுதான் தெளிவு வந்தது. ஆனால் கூத்து நடக்கும் இடத்தே உனக்கு ஏதோ தோன்றியதுதானே? ஆமாம், எங்கோ பார்த்த முகமாயிருந்தது உண்மை. நானும் கூட்டத்தில் உன் முகத்தை கண்டதுமே அதை உணர்ந்து கொண்டேன். ஆனால் இதுவரை நீ மட்டும்தான் என்னை அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறாய். அதிலேயே உன் திறமை தெரிகிறது. இந்த விவகாரத்தில் இன்னும் ஆழமாக உன்னை இழுத்து விடுவதற்கு அதுவும் ஒரு காரணம். வேறென்ன காரணம்? வேறு யாரும் கிடைக்காததுதான். வேறென்ன? அவர் இலகுவாக சொல்லிவிட்டு சிரித்தார். இப்படி சிரித்து கொண்டே இருந்தால் எனக்கு வழி சொல்வது எப்படியாம்? தெருவின் தீரத்தில் நிலவின் முழு வீச்சில் நின்று கொண்டிருந்தனர். அந்த நல்ல வெளிச்சத்தில் தாராதேவி வேடமிட்ட அந்த மனிதர் வல்லபரே என்று நித்திலன் விழித்து மகிழ்ந்த அந்த மனிதர் யார் என்று நாமும் தான் பார்ப்போமே. அடடா, இவர் தலை தக்கோலத்தில் நித்திலனை தாங்கி நிறுத்திய வணிகர் அல்லவா? ஆம், அதே மனிதர்தான் என்று உறுதிப்படுத்துகிறார் அவர். பார்த்தாயா விந்தையை? அன்று தலை தக்கோலத்திலும் என்னிடம் எதுவும் தெரியாது என்று வழி கேட்டாய். இன்றும் வழிதான் கேட்கிறாய். அன்று நான் சொல்ல மறுத்தேன், இன்றோ சொல்வதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன். சிரித்தபடி இயம்பினார் நித்திய கலா வல்லபர். நித்திலா, வாழ்க்கை ஒரு வட்டம் என்று யாராகிலும் உன்னிடம் சொல்லி இருக்கிறார்களா? வாழ்க்கை வெறும் வட்டமல்ல, பல அபாயகரமான வளைவுகளையும் சுற்றுக்களையும் உடைய சிக்கல் மிகுந்த சாலையும் கூட. முடிவில்லாதது போல நீண்டு கொண்டே போகும். திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்த இடத்திலேயே முடிந்தும் போகும். ஆஹா, அற்புதமான சிந்தனை! நித்திலன் அலுத்து கொண்டான். அவர் சிரித்தார். என்ன நித்திலா, அன்று நான் பேசுவேனா என்று ஆசையாக எதிர்பார்த்தாய். இன்று பேசினால் கசக்கிறதாக்கும். பிடித்த மாதிரி பேசினால்தான் பிடிக்குமோ? உண்மையை பேசினால் பிடிக்காதா? ஒருவேளை பெண் என்ற அரிதாரத்தோடு பேசினால் இன்னும் பிடிக்குமோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு சில குழப்பங்கள். என்ன குழப்பம் சொல், முடிந்தால் நான் தீர்த்து வைக்கிறேன். அவர்களை சுற்றிலும் இருந்த பெரும் மாளிகைகளும் பூங்கா அமைப்புகளும் காவல் சுற்றுக்களும் அவர்கள் ஏதோ முக்கிய மாளிகையின் அருகில் இருப்பதை உணர்த்தின. வல்லபரின் புன்னகையா, அல்லது அவரது கையில் இருந்த ஏதோ ஒரு முத்திரை மோதிரமா, இல்லை இரண்டுமா என்று தெரியவில்லை. ஆங்காங்கே அவர்களை தடுத்த சோழ வீரர்கள் அவர்களை ஒரு முறைக்கு மேல் சட்டை செய்யாமல் வழிவிட்டனர். இப்போது அவர்கள் ஆள் அரவமற்ற நந்தவனம் ஒன்றில் நுழைந்து நடந்தனர்.
சொல் நித்திலங்குமரா, என்ன குழப்பம்? உங்களுக்கு சுலைமானை எப்படி தெரியும்? நல்ல வேளை நினைவுபடுத்தினாய். இது நான் உன்னிடம் கேட்க வேண்டிய கேள்வி அல்லவா? சரி, கேளுங்கள். அவர் சிரிக்கவும் நானே சொல்கிறேன் என்று நடந்தவற்றை சொன்னான் நித்திலன். படையெடுப்பு முடிந்து தனக்கு இச்சதி விவரம் தெரிந்த பிறகு கடாரத்திலே ஒருவருக்கு செய்தி தெரிவிக்க வேண்டும் என்றும், நான் உதவ நினைத்தால் கடாரம் வந்து அந்த நபரை, அதாவது இந்த தாராதேவியை சந்திக்க வேண்டும் என்றான். இந்த தாராதேவி வேடத்தை எத்தனை காலமாக போடுகிறீர்கள்? தாராதேவி என் தனிப்பட்ட ஆசையால் பல காலம் முன்பே பிறந்தாள். படையெடுப்புக்கு முன்பும் இருந்தாள். ஆயினும் படையெடுப்புக்கு பிறகு நான் நானாக செய்ய முடியாத காரியங்களுக்கு அவள் பெரிதும் பயன்பட்டாள். அதனால்தான் முதன்முறை நீ இது குறித்து சொன்னபோது வியந்தேன். ஏனெனில் சுலைமானை தவிர எனக்கு மிகவும் வேண்டியவர்களுக்கு கூட இது குறித்து தெரியாது. இத்தனை சொன்ன சுலைமான் அதையெல்லாம் தங்களை நேரில் சந்தித்துதான் சொல்ல வேண்டும் என்றும் நினைத்தான். வரும்போது பார்ப்போம். அவன் வரமாட்டான். நித்திலன் சுலைமான் இறந்த விவரம் சொல்லிக்கொண்டே வல்லவரை பார்த்தான். அவர் முகத்தில் உணர்ச்சி துடைத்த பாவம் இருந்தது. பிறகு மெல்ல கை தூக்கி அவன் பேச்சை நிறுத்தினார். இது போன்ற விஷயமெல்லாம் நடுவீதியில் வைத்து பேசுவது சரியல்ல குமரா. இது குறித்து நாம் பிரிதொரு சமயம் பேசுவோம். ஆனால் நான் நினைத்ததை விடவும் நீ மிக அருகிலேயே வந்துவிட்டாய். ஆனால் சுலைமான். வேண்டாம், இப்போதைக்கு வேறு எதுவும் வேண்டாம் நித்திலா என்றவரின் முகத்தில் கண்ட சலனம் நித்திலனை சிந்திக்க வைத்தது. சற்று நேரம் அமைதியாக இருவரும் நடந்தனர். நிலைமையை சீராக்கும் எண்ணத்தோடு வேறு கேட்டான் நித்திலன். நான் கொணர்ந்த ஓலையில் இருப்பது என்ன என்று இப்போது உங்களுக்கு தெரியுமா? தெரியும். எனக்கு சொல்ல மாட்டீர்களா? ஏன் சொல்ல வேண்டும்? இதென்ன அநியாயம்? ஓலை கொடுத்து அனுப்பியது என் தந்தை அல்லவா? ஆனால் ஓலை உனக்கானதல்லவே. இதற்காக எத்தனை தூரம் அல்லல் பட்டிருக்கிறேன் தெரியுமா? சர்வ சாதாரணமாக ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டுவிட்டீர்களே. நான் மட்டுமா? ஒரு பெண்ணும் கூட இதனால் உயிர் விடும் அளவு போய்விட்டது. என்ன பெண்ணா? இதில் எப்படி சம்பந்தப்பட்டாள்? யார் அவள்? அதெல்லாம் உமக்கு எதற்கு? நீர்தான் எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்கிறீரே, நான் மட்டிலும் ஏன் சொல்ல வேண்டுமாம்? இதென்ன சிறுபிள்ளைத்தனம் குமரா? இந்த ஓலை உன் கையில் வந்தது உனக்கு வேண்டுமானால் தற்செயலாக இருக்கலாம். ஆனால் அதன் பிறகு உன் வாழ்க்கையே இந்த ஓலையோடும் அதை தொடரும் மர்மங்களோடும் பிணைக்கப்பட்டுவிட்டது. இனி நீ நினைத்தாலும் அதிலிருந்து தப்ப முடியாது. வீரன் நீ, தப்ப விரும்ப மாட்டாய் என்பதே இது உன் கையில் வர காரணம் என்று சொன்னால் நீ நம்புவாயா?
என்ன சொல்கிறீர்கள்? அப்படி என்றால்? நித்திலனுக்கு தன் தந்தை சொன்னது நினைவுக்கு வந்தது. அவரும் இது போலத்தானே ஏதோ சொன்னார். இது என் கைக்கு வந்தபோதே எனக்கு இது கையெழுத்து ஓலை இல்லை என்பது நிச்சயம். அதிலும் அத்தனை ஆபத்து தொடர்ந்ததும் அது உறுதிப்பட்டுவிட்டது. இராஜாங்க காரியமாக இருக்கும் என்ற எனது ஐயமும் கூட நாம் இன்று இவரை சந்திக்கப் போகிறோம் என்று நீங்கள் சொன்னதுமே உறுதிப்பட்டுவிட்டது. ஆனால் அது என்ன செய்தி என்றுதான் விளங்கிக் கொள்ள இயலவில்லை. இனி இது குறித்து ஒருவரிடமும் சொல்லாதே, அதிலும் குறிப்பாக பெண்களிடம். அது வீண் தொல்லை. ஆனால் என்ன நடந்தது? இதில் ஒரு பெண் எப்போது நுழைந்தாள்? நித்திலன் களத்தில் நடந்த கதையை கூறினான். வல்லபரும் முகம் மாறாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். பின் நித்திலன் அவரிடமே கேட்டான், யார் அவர்கள்? இந்த ஓலையின் செய்தி எனக்கே தெரியாத போது இது என் கையில் இருப்பது அவர்களுக்கு எப்படி தெரியும்? தெரிந்திருக்கிறதே. நீ சொல்வதை வைத்து பார்த்தால் எதிரிகள் நெருக்கத்திலேயே இருக்கிறார்கள் குமரா. நாம் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஆனால் அந்த பெண் எந்த தொடர்பும் இல்லாமல் அவள் இதில் நுழைந்த காரணம்தான் எனக்கு விளங்கவில்லை. எத்தகைய சிக்கலில் மாட்டியிருப்பாள்? இத்தனை துணிவாய் செயல்பட்ட அந்த பெண் யார்? அவளும் கூட ஒரு வணிகரின் மகள்தான். பெயர் மித்ரா தேவி. ஓ, உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைத்தேனே. ஏன், எல்லோருக்கும் தெரிந்திருக்க அவள் என்ன ஸ்ரீவிஜயத்து இளவரசியா? அல்லது அவள் தந்தை என்ன வணிக மன்னனா? அவர் இளவரசி என்று குறிப்பிட்டதும் நித்திலனுக்கு தான் முதன் முதலாக அவளை பார்த்தபோது தோன்றியது நினைவுக்கு வந்து சிரித்தான். ஏறத்தாழ அப்படித்தானாம். அவள் பார்வைக்கும் பழக்கத்துக்கும் கூட ஏதோ பட்டத்து இளவரசியைப் போலத்தான் இருப்பாள். அத்தனை நிமிர்வு, துணிவு, கொஞ்சமாய் திமிரும் உண்டு. ஓஹோ, அதுவும் அப்படியோ? அவளை பெற்றவனும் அவளுக்கென பிறந்தவனும் கூட பாவம்தான் இல்லையா? அவனை ஒரு புறமாக பார்த்தவாறே கூறிய அவர் முகத்தில் இப்போது கேலி தெளிவாக தெரிந்தது. ஸ்ரீவிஜயத்தின் மிக சிறந்த வணிகருள் ஒருவராமே அவள் தந்தை. அபராஜிதர் என்று அவர் பெயர் தெரியுமா? அவரது சீண்டலை கவனியாதது போல நித்திலன் கேட்டான். ஓஹோ, அவளா? இப்போது தெரிகிறது. அந்த அபராஜிதரையும் தெரியும். அந்த சேட்டைக்கார பெண்ணையும் எனக்கு நன்றாகவே தெரியும். பார்த்து வெகு நாளாகிவிட்டதால் கொஞ்சம் மறந்துவிட்டேன். எப்படி இருக்கிறாள் அவள்? குறும்புக்கார பெண்ணாயிற்றே, அவளிடமா மாட்டிக்கொண்டாய்? பொருள் தொனிக்க ஒரு குறும்பு புன்னகையுடன் அவர் கேட்டதும் அவன் வேகமாக மறுத்தான். இந்த ஊர் எனக்கு புதிது. இப்புறத்தார் நட்பொன்று அவசியம் என்று எனக்கு பட்டது. எப்படியும் எனக்கு லாபம்தானே? ஆமாம் ஆமாம், அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கையில் இரட்டிப்பு லாபம்தான். அவர் சூசகமாக சிரிக்கவும் அவன் லேசாக முகம் சிவந்து சிரித்தான். அவர் உடனே கடுமையான குரலில் எச்சரித்தார். குமரா, அவள் ஸ்ரீவிஜயத்து பெண். பொதுவில் சிரிக்க பேசினாலும் சீற்றம் வந்தால் தாங்கவே முடியாது. அதிலும் குறிப்பாக அவள் பொல்லா பெண். எப்போதும் அவளிடம் நீ எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். அதிலும் இந்த சமயம் நீ உன் நிழலிடம் கூட கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். புரிகிறதா?
சரி, இனி நம் வேலையை பார்க்கலாமா குமரா? நித்திலனுக்கு உள்ளூர ஒரு பயம் கலந்த பரபரப்பு. முதன் முறையாக அவரை சந்திக்கப் போகிறான். அது இப்படி நள்ளிரவிலா நடக்க வேண்டும்? அதை கேட்டும் விட்டான். ஓலையை அவரிடம் ஒப்படைப்பதில் ஏன் இத்தனை ரகசியம்? யாருக்கு பயந்து இப்படி நடு இரவில் வந்து தரச் சொல்லி உத்தரவு? என்ன காரணம்? அவர் சிரித்தார். சில சமயங்களில் காரணங்களும் கூட அவசரமாகவே ரகசியமாகவே முளைக்கின்றன. இப்போது போல. குமரா, நடந்து முடிந்த யுத்தம் வேறு, இப்போது நடக்கும் யுத்தம் வேறு. என்ன யுத்தமா? இப்போது நடக்கிறதா? ஆம், முன்பு நடந்தது கோபம் தூபமேற்றிய மண்ணாசையால் விளைந்தது. இப்போது நடக்கும் அமைதியான யுத்தமோ தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கும் பயங்கரமான யுத்தம். ஆனால் ஒரு விசேஷம் என்னவென்றால் முதல் யுத்தத்துக்கும் இதற்கும் கூட நெருங்கிய சம்பந்தம் உண்டு. இன்னும் சொல்வதென்றால் அது இன்று துவங்கிய யுத்தம் அல்ல, பல ஆண்டுகளாக நடக்கும் மாய யுத்தம். நித்திலன் பேசாமலிருந்தான். என்ன நித்திலா? எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. எதில்? யுத்தம் தர்மம் என்ற பதம் பற்றி கொண்டு உயிர்களோடு விளையாடும் இந்த விளையாட்டு எனக்கு சிறிதும் பிடிப்பதில்லை. வல்லவர் அவனை ஒரு முறை அமைதியாக பார்த்தார். அவர் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி புன்னகை தோன்றியது. உண்மை உரைத்தாய் நித்திலா. ஆனால் என்ன செய்வது? உயிர் வதைப்பது தர்மம் அன்று என்பது அடிப்படையாக இருந்தாலும் உண்மையில் தர்மத்தின் விளக்கமும் கூட உள்ளே போக போக சிக்கல் மிகுந்ததுதான். சுலைமான் கூட இது போல ஏதோ சொன்னான் சதிக்கு விளக்கமாக. ஆனால் அவனது பேச்சு சற்று அநியாயமாக பட்டது அப்போது. நடந்த படையெடுப்புக்கு காரணம் ஸ்ரீவிஜயத்தின் சதியல்ல, ஸ்ரீவிஜயத்தின் மீதான சதி என்று அவன் சொன்னான். அது இன்னும் முற்று பெறவில்லை என்றும் கூட சொன்னான். ஆம் நித்திலா, அதுதான் உண்மை. அது சரி, நீர் இப்படி சொல்லாமல் வேறு எப்படி சொல்லுவீர்? உங்கள் மன்னரை நல்லவராக்க என்ன கதை வேண்டுமானாலும் சொல்வீர். நான் என்ன? இப்போது நீ சந்திக்கப் போகிறாயே, அவரும் இதையே சொன்னால் அப்போது ஒப்புக்கொள்வாயா? வாயடைத்து போய் நின்றான் நித்திலன். சதி என்று முடிவு கொள்ள ஒரு ஓலை போதுமா? ஆதாரம் அழுத்தமாக இருக்கும் பட்சத்தில் ஏன் போதாது? நானும் சுலைமானை சந்தித்ததிலிருந்து இது குறித்து பல முறை சிந்தித்திருக்கிறேன் வல்லபரே. ஓலை தவிர்த்தும் சோழ வணிகர்கள் மீது சில காலமாக ஸ்ரீவிஜயம் காட்டும் அதிகாரமும் மிகுதியான கட்டுப்பாடுகளும் கூட அந்த காரணத்தை வலுப்படுத்துகின்றதாகவே எண்ணினேன். தயங்காமல் பதில் அளித்தவனை பார்த்து ஒரு வெற்றி புன்னகை உதிர்த்தார் வல்லபர். ஒன்று தெரிந்து கொள் குமரா, சமயத்தில் கண்கள் பார்ப்பதும் பொய். புரியவில்லையே. நீ கடாரத்தில் சோழ வணிகர் மீது வரிச்சுமை ஏற்றப்பட்டது என புலம்புவது போல நானும் சோழ நாட்டில் கடாரத்து வணிகர்கள் மீது ஆதிக்கம் மிகுந்தது என்று சொன்னால் இதென்ன புதுக்கதை? ஏன் நீ சொன்னால் உண்மை, அதையே நான் சொன்னால் கதையா? வல்லபரே, தூதென்றும் தூதன் என்றும் எதற்கு இருக்கிறது என்கிறாய்? அதிலும் நண்பனாகப்பட்டவன் திடீரென்று பகைவனாய் உருமாறுகையில் அதன் ஆதி அந்தம் அலசாமல் இது குறித்து உங்கள் சக்கரவர்த்தி விளக்கம் கேட்காமல் இருந்திருப்பார் என்றா நினைக்கிறாய்? சற்று சிந்தித்துப் பார். சற்று நேரம் புருவம் சுருக்கிய யோசனையில் இருந்தவன் நிமிர்ந்தான். ஆமாம், விந்தைதான். எப்படி செய்யாமல் இருந்தார்? செய்திருப்பார். அப்படி செய்கையில் நிஜத்தில் சதியின் போக்கிடம் வேறென்றால் அதுவும் தெரிந்திருக்க வேண்டுமே. தெரிந்திருக்க வேண்டும்தான். ஆனால் தெரியாமல் போனது என்கிறேன் நான். ஏன் அப்படி தெரியுமா? அதெப்படி முடியும்? அப்படி உண்மையை மறைத்து இத்தகைய பொய் புனைவுகளை இருபெரும் தேசங்கள் நம்பும்படி செய்வது எப்படி சாத்தியம்? நித்திலன் கண்களில் தீவிரம். ஒரு வகையில் நீ சொல்வது கூட உண்மைதான் குமரா. எது? சதி நடந்தது சோழ நாட்டுக்கு எதிராக என்பது. அதிலும் இது மிகவும் பயங்கர சதி. இப்படியும் அப்படியுமாக சொல்லி என்னிடம் விளையாடுகிறீர்களா? இல்லை குமரா, உண்மை. இந்த நாடகம் துவங்கி சில பல ஆண்டுகளாகிவிட்டன. உங்கள் சோழ நாட்டின் முதல் தூதுக்குழு சீனம் சென்றது நினைவில் இருக்கிறதா? ஆம், சோழ சமுத்திரன் தலைமையில் சென்றது. அந்த சோழ சமுத்திரன் என்ன ஆனான் நித்திலங்குமரா? ஏதோ நோய் பீடித்து சீனத்திலேயே இறந்து போனான். ஓஹோ, உங்களின் அடுத்த தூதுக்குழு? நித்திலனின் முகம் இறுகியது. சில ஆண்டுகளுக்கு முன்பு என் நண்பன் பரஞ்சோதியின் தலைமையில் சீனத்துக்கு சென்றது. அந்த பரஞ்சோதி என்ன ஆனான் நித்திலங்குமரா? அவனுக்கு அந்த கடற்பயணம் ஒப்புக்கொள்ளவில்லை. சீன கரை அடைந்த சில தினங்களிலேயே உயிரிழந்தான். மிகவும் வயோதிகனோ? 20 வயது இளம் காளை அவன். பிறகெப்படி? அவனுக்குமா அதே நோய்? தெரியவில்லை. ஏதோ. நித்திலனின் தடுமாற்றம் தொடர்ந்து வெஞ்சினமானது. வல்லவரே, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? இந்த விஷயம் குறித்து பிறகு சாவகாசமாக பேசுவோம். இப்போது நாம் வரவேண்டிய இடம் வந்துவிட்டது. அங்கே பார். அவர் காட்டிய திசையில் விளக்குகள் பளீரிட ஒரு மாளிகை தென்பட்டது. அங்கேதான் நீ பார்க்க வந்த மனிதர் இருக்கிறார். விரைந்து செல்வோம் வா. அந்த ஓலையில் இருப்பதை படிக்க உன்னையும் என்னையும் விட அதிக ஆவலுடன் ஒரு ஜீவன் அங்கே காத்திருக்கிறது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.